அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's Kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் திராட்சை பழங்களும் செங்கல்லும் இந்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். புகழ்பெற்ற துறவி ஒருவர் சத்திரத்தில் தங்கியிருந்தார். அவர் வந்திருப்பதை அறிந்த சேது என்பவன் ஒரு நாள் மாலையில் அவரை வந்து தரிசித்தான். அரைகுறை படிப்பு படித்த அவனுக்கு தனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வம் உண்டு. துறவியை பார்த்த சேது, துறவியாரே, நான் திராட்சை பழம் சாப்பிடலாமா என்று கேட்டான். துறவி, ஓ சாப்பிடலாமா என்று பதில் கூறினார். உடனே சேது, திராட்சை பழங்களுடன் சிறிது தண்ணீரையும் சேர்த்து சாப்பிட்டால் தப்பு எதுவும் இல்லையே என்றான். ஆஹா, அதில் என்ன தப்பு என்றார் துறவி. உடனே சேது விஷமச் சிரிப்புடன், ஐயா, அதை சிறிது புளிக்க வைத்து மதுவாக அருந்தலாமா என்று கேட்டான். சேதுவின் தந்திரத்தை இப்போதுதான் துறவி அறிந்து கொண்டார். முல்லை முள்ளால் எடுக்க முடிவு செய்த அவர், நண்பரே, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு சற்று நேரமாகும், அதுவரையில் இங்கேயே இரும் என்று சொல்லிவிட்டு சற்று வெளியில் சென்று சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்தார். வந்தபோது அவர் கையில் சிறிது களிமண்ணும் சுட்ட செங்கல்லும் தண்ணீர் நிரம்பிய செம்பும் இருந்தன. அவைகளை பார்த்த சேது ஆச்சரியத்தோடு, இவைகளை வைத்து எனக்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள் என்று கேட்டான். நண்பரே, உமது கேள்விக்கு விடையாக நான் சில கேள்விகள் கேட்கிறேன், அதற்கு பதில் சொல்லுங்கள் என்றார் துறவி. சரி, கேளுங்கள் என்றான் சேது தயக்கத்தோடு. இந்த களிமண்ணால் நான் உங்கள் தலையில் அடித்தால் ஏதாவது ஆகுமா என்று கேட்டார் துறவி. ஒன்றும் ஆகாது என்றான் சேது. இந்த களிமண்ணை தண்ணீருடன் கலந்து பிசைந்து அதனால் உங்கள் தலையில் அடித்தால் விபரீதம் உண்டாகுமா என்றார் துறவி புன்சிரிப்போடு. அப்போதும் எந்த விபரீதமும் உண்டாகாது என்றான் சேது. சரி, இந்த செங்கல்லை உங்கள் தலையின் மீது ஓங்கி வீசினால் என்று இழுத்தார் துறவி. ஐயோ, என் மண்டை உடைந்து போகுமே என்று கதறினான் சேது. என்னப்பா, களிமண்ணையும் நீரையும் கலந்து சுட்டுத்தானே செங்கல்லை உருவாக்கியிருக்கிறார்கள். தனித்தனியாக இருக்கும்போது களிமண்ணும் நீரும் ஆபத்தில்லாதவை. அவை இரண்டும் கலந்தபோது ஆபத்தை உண்டாக்கி விடுமா என்று கேட்டார் துறவி. ஐயா, என் கேள்விக்கு இவ்வளவு அருமையாக விளக்கம் அளிப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்குத்தான் பேச தெரியும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். என் கர்வத்திற்கு சரியான தண்டனை கிடைத்துவிட்டது. தண்ணீரையும் திராட்சை பழங்களையும் தனித்தனியாக சாப்பிடும்போது ஏற்படாத போதை அவற்றை கலந்து புளிக்க வைத்து அருந்தினால் ஏற்படும். ஆகவேதான் மது அருந்தக்கூடாது என்று சொல்கிறார்கள். இதை அறிந்திருந்தும் நான் விளையாட்டு புத்தினால் தங்களிடம் எனது வாத திறமையை காட்டினேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றான் சேது. நண்பரே, எப்படி இந்த கல் உங்கள் மண்டையை சிதறடிக்குமோ அதை போலவே மதுவும் உங்கள் வாழ்க்கையை சிதறடிக்கும். இதை தெரிந்து கொண்டு ஒழுக்கத்தோடு வாழுங்கள் என்று அறிவுரை கூறினார் துறவி. அங்கிருந்த அனைவரும் துறவியின் அறிவு கூர்மையை வியந்து பாராட்டினர். குறைகுடம் கூத்தாடும், குறைவாக பால் தரும் பசு துள்ளி குதிக்கும். அதை போல அரைக்குறையாக படித்தவர்களும் மெத்த படித்தவர் போல ஆர்ப்பாட்டம் செய்வார்கள் என்றார் கபீர்தாசர். இவரது பொன்மொழிக்கு ஏற்றவாறு இந்த கதையில் வரும் சேது நடந்து கொள்கிறான். இறுதியில் திருந்தி விடுகிறான். வீண் ஜம்பம் கொண்டால் அவமானப்படுவது உறுதி என்பதை விளக்குகிறது இந்த கதை. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.